வணக்கம். நாம் இன்னைக்கு பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் எல்லாருமே ஈஸியாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா. நான் இன்றைக்கி மூணு காஞ்ச மிளகா எடுத்துக்கிட்டேன். கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு இதில் இருக்க ஈரப்பதத்துலேயே இது நல்லா அரைஞ்சிரும். அதனால் தண்ணி எதுவும் ஆட் பண்ணவே தேவையில்லை. நெக்ஸ்ட் நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். நம்ம மிக்சியில் அரைச்சோம் பார்த்திங்களா கொரகொரப்பாக ஒரு பேஸ்ட்டு, அதையுமே இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் மசாலா நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபியில் நம்ம கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கோம். இது நார்மலாக வைக்கிற சிக்கன் ஃப்ரைலேருந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கனை அப்படியே விட்டுறலாம். ஒரு டென் மினிட்ஸுக்கு மேரினேட் ஆகிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே பேனில் போட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு சிக்கன் பீசஸோட சைடு எல்லாமே நல்லா ப்ரௌன் ஆகிற வரை நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுறலாம். இது எதுவும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம நடுவில் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. உப்பு, மிளகாத்தூள், இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே நம்ம மசாலா அரைக்கும் போதே போட்டுட்டனால இப்போ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. சிக்கனோட சைட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரம் மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வர ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை கொஞ்சமாக குறைச்சி ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா கிண்டினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சிக்கன் ஃப்ரை நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு முப்பது நிமிஷத்தில் நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். நான் இந்த சிக்கன் ஃப்ரையை ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் மறக்காமல் இந்த வீக்கெண்ட் இந்த சிக்கன் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.